வணக்கங்க. அதாவதுங்க, ஒரு நபர் சாதகம் பார்க்க வர்றார். அவர் சொல்கிறார், நான் நிறையா பக்கம் சாதகம் பார்த்துட்டேங்க, என் சாதகத்தில் என் பேரில் பத்திரம் பதிவாயிருக்கு, வீட்டு இடம் என் பேரில் இருக்குது, வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டேன், வீடு கட்டவே கூடாது அப்படின்ட்டாங்க. கடைசியாக வந்து உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு நீங்களும் கட்டக்கூடாதுன்னு சொன்னால் நான் வீடு கட்டியே தீருவனுங்க, கட்டத்தாங்க ஐடியா. சரி, எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அம்மா அப்பா, எங்கள் வீட்டுக்கார அம்மா இல்லை ஒரு வார்த்தை கேட்டுக்க, மணியால் என்ன ஒரு வார்த்தை கேட்டு நீ வீடு கட்டு, நீ எங்கே வேணாலும் பார்த்துரு, அதை பற்றி இல்லை, இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளு, ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து சாதகம் பார்த்துட்டு இருக்கிறோம், அவர்கிட்ட பாரு, அவர் கட்ட சொன்னாலும் கட்டலாம், கட்ட வேணான்னு சொன்னாலும் நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவில் தான் சாதகம் பார்க்க வந்தாங்க. என்ன க என்ன தெரியுங்களா, அவர் லக்கணத்துக்கு நாலாம் இடம், நாலு கூடியும் சொல்லக்கூடிய சுகஸ்தானம். நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. அவர் அவர் பேரில் பத்திரம் பதிவாயிருக்கு. வீடு கட்டணும்னு அவர் ஆசைப்படுறாரு. வீடு கட்டலாமா கட்ட முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் வந்து சாதகம் கொடுத்தாருங்க. சாதத்தை பார்த்துட்டு நான் சொன்னேன், நாலு கூடையும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் நிற்கிறாரு. கடன் வாங்கி வீடு கட்டணும், கடன் வாங்கி வீடு கட்டினாலும் அதில் பிரச்சனை சிக்கல் வரும் அப்படிங்கிறத சாதகம் பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து அந்த அந்த நாலு கூடை வந்து கெட்ட நிலைமையில் இருக்குது. உங்கள் அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டேன். எங்கள் அம்மா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாலாம் இடம் கெட்டு போச்சு அப்படிங்கிறதுக்காக தாய் உடம்பு சரியில்லாமல் போயிடும், தாய்க்கு பிரச்சனை சிக்கல், வீடு கட்ட முடியாது அப்படிங்கிறத நம்ம கணக்கெடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த நாளா அந்த அம்மா நல்லா கேட்டேன், உங்கள் அம்மா நல்லா இருக்காங்களான்னு. நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அது என்ன காரணம் அப்படின்னா, அப்போ நாலாம் இடம் அவர் வீடு அவர் பேரில் கட்டலாம் கட்டலாம். ஏன் என்ன கே கேள்வி? இப்போ நாலாம் இடம் நாலு கூடை வந்து எட்டுக்கு போயிருக்கார். பொதுவான அது மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு நாலு நாலு கூடையும் போயிருக்கார் அப்படின்னாலும், அவரை குரு பார்த்தாலும் சுக்கரை பார்த்தாலும் அவர் வீடு கட்டலாங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் வராது, தவறே வராது. பாருங்கள், அவர் துணிச்சலாக தானே வந்திருக்காரு. நீங்கள் உங்கள்கிட்ட கடைசியாக கேட்குறோம், நீங்கள் வீடு கட்ட முடியாது, கட்டக்கூடாது, உங்கள் அம்மா பேரில் பத்திரம் மாற்றிக்க, உங்கள் வீட்டுக்கார அம்மா பத்திரம் மாற்றிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் யார் பேர்லையும் பத்திரம் மாற்ற மாட்டேன், நான் வீடு கட்டுவேன் முடிவில் தான் அவர் வந்திருக்கார். ஏன்னா அவர் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வாங்கி எப்படி எங்கள் அம்மா பேரில் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பங்குக்கு வரும், என் மனைவி பேரில் மாற்றினா நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும், எனக்கு எனக்கு ஆதரவு வேணும் அல்லவா, அந்த கண்டிஷனில் அவர் நிற்கிறார். வீடு கட்டணுங்கிற முடிவு என்ற ஒரு வார்த்தை கேட்டு கட்டணும் அப்படின்னு ஐடியா வந்துட்டார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னேன். என்ன கா என்ன காரணம்? லக் லக்கணத்துக்கு நாலாம் இடம் நாலு கூடையும் எட்டுக்கு போயிட்டார். எட்டுக்கு போயிட்டால் அப்போ எட்டுக்கு போயிட்டால் வீடு கட்டக்கூடாது தான், தாய் பிரச்சனை வரும், வீட்டினால பிரச்சனை, வண்டி வாகனம் காருனால பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் எட்டுக்கு போயிட்டு குரு பார்க்குறார், எட்டாம் இடத்தை பார்க்குறார், ரெட்டிப்பு வீடு. அவர் ஏகப்பட்ட வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், அவர் சொந்தமாக வீடு கட்டி வீடு குடியிருக்கலாம். சரி, அது இருக்கட்டும். அப்போ எட்டு கூடையவன், அதாவது வந்து நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. கேட்டேன் உங்கள் அம்மா எப்படி இருக்குன்னு கேட்டேன். எங்கள் அம்மா சூப்பராக இருக்குது, ஆரோக்கியம் நல்லா இருக்குதுங்க அப்படின்னாங்க. என்ன அர்த்தம்? அப்போ நாலு கூடையவன் எட்டுக்கு போனாலும் அதை குரு பார்த்தாலும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஒழிஞ்சு கெடுதலை கொடுக்காது. சரி, அதை விடுங்க. தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டு கூடையுமே சனி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். மூணாம் இடத்துல ஆட்சி பெற்றால் கண்டிப்பாக வீடு கட்டலாம். ஆட்சி பெற்றிருக்கார். பன்னெண்டு கூடையும் ஆட்சி பெற்றதுனால விரயம் ஆகாது, வீட்டினால எந்த பிரச்சனை சிக்கலும் வராது. அவர் சுகபோகமாக இருப்பார். அப்போ பாருங்கள், அவர் சொல்கிறாரு, என்ன வீடு கட்டக்கூடாது கட்டக்கூடாதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. அப்போ நீங்கள் கணக்கெடுத்து கட்ட சொல்லிட்டீங்களே, அப்போ மூணு கூடையும் ஆட்சி பெற்றுக்கிறான். தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டு கூடையும் சனி, மூணு கூடையுமே சனி, மூணாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. நீங்கள் சொந்த வீடு கட்டுங்க, எத்தனை வீடு கட்டி வாடகை கொடுங்க, உங்கள் பேரில் பத்திரம் உங்கள் பேர்லேயே வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நாலு கூட எட்டாம் இடத்துக்கு போனாலும் குரு பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் வளர்புற சந்திரன் சூரியன் பார்த்தாலும் ஒம்பது கூடையும் பார்த்தாலும் அந்த வீடு நல்ல முறையில் இருக்கும். அந்த வீட்டில் குடியிருக்கலாம், குழந்தை குட்டி குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். வாழையடி வாழையாக குடும்பம் தலையும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.